ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு நிமிஷத்தில் சமைக்கிறதுனா ரொம்ப ரொம்பவே கஷ்டம் இல்லையா? ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. எந்த ஒரு காயாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இட்லி பாத்திரத்தில் இல்லை எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் சரி ஸ்ட்ரீம் பண்ணிக்கோங்க, அது ஈஸியாக வெந்து போகும். இது பார்த்திங்கன்னா தோசைக்காயின்னு சொல்லுவாங்க, ஆந்திரா ஒரு டிஷ்ஷு தான் இது. நான் வந்து பருப்பு கொஞ்சமாக கழுகி வச்சுருக்கேன். அதுலேயே கொஞ்சமாக வந்து இந்த கட் பண்ணது எல்லாமே போட்டுட்டு அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மெத்தடில் பண்ணி பார்த்தேன். தக்காளி, வெங்காயம், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள் எல்லாமே, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு எண்ணெயும் புளியும் போட்டு குக்கரில் நான் வச்சுருக்கேன். ஆனால் உண்மையை வந்து இந்த விசில் அடிக்க தேவையே இல்லைங்க. ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். எடுத்து உடனே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து பேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாமே பருப்பு ஆனால் கடைஞ்சி எடுக்கணும். ஆனால் இது அவசியமே இல்லை, அந்த மாதிரி கஷ்டமே கிடையாதுங்க. ஒரு நிமிஷம்தான் வச்சு ஆனால் சூப்பராக ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதாங்க. நம்ம ஸ்டைலில் நம்ம தாளிச்சிட்டா போதும். தாளித்த அப்புறமா பருப்பு கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரொம்ப மெத்துன்னு இருந்தது, அதாவது பஞ்சு போல் இருந்தது சொல்ல போனோம்னா அந்த மாதிரி இருந்தது. ஒரே ஒரு நிமிஷத்தில் குயிக்காக வந்து சமையல் முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஸோ இந்த மெத்தடில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் வந்து சிக்கன் தாங்க. உப்பு, மிளகாத்தூள், தயிர், கொஞ்சமாக லெமனு எல்லாமே போட்டு பெரட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. அது எல்லாத்துக்குமே பிடிச்சிரும், இந்த பீஸ்க்கு எல்லாமே பிடிச்சிரும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வானையில் உடனே தூக்கி அதில் போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா கிண்டிட்டு அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக சமையல் ரெடி ஆயிடுச்சு.